ஹாய், நான் லதா கிருஷ்ணன். என்னுடைய சமீபத்திய பதிவுகள் எல்லாமே அவேர்னஸ் பற்றி தான். இன்றைக்கு இருக்க இந்த ஃபாஸ்ட் உலகத்தில் எதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை. ஒரு டிஃபன் வேணுமா, வீட்டில் இல்லைன்னா என்ன, போய் கடையில் வாங்கி சாப்பிட்றலாம். இல்லையா நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், அதான் ரெடிமேட் மிக்ஸ் ரெடிமேட் மிக்ஸ் அப்படிங்கிற இந்த பேட்டரும் விற்கிறாங்க. இதனால் என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து அதற்கான எந்த ஒரு தெளிவும் கிடையாது. அதாவது நம்ம சமைக்கிற நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குமா, அந்த ஆஃப் அன் ஹவரில் நம்ம இந்த வீட்டில் நம்ம செய்யக்கூடிய அந்த உணவுகள் வந்து வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் முதல்ல வலியுறுத்தணும். முதல்ல பெற்றோர்கள், மெயினாக தாய் தந்தை இரண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், ஆயிரத்தெட்டு வேலை இருக்கலாம். முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதனால் என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் செய்யணும். நம்ம எவ் நம்ம எவ்ரிடே நம்ம சமைக்கிற அந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குமா. அந்த டுவெண்ட்டி மினிட்ஸை வந்து ஒரு அரிசி உளுந்தை ஊற வச்சு அதில் மாவு தயாரித்து நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற அந்த உணவு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நான் ஆல்ரெடி போட்ட எல்லா வீடியோலையுமே வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை தவிர்க்கணும், பிளாஸ்டிக் பொருட்களை அதாவது வடிகட்டியை வந்து பயன்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் லாஸ்ட் போட்ட வீடியோவில் இந்த அரிசி மாவு, ஓகே, அதாவது இட்லி மாவு வந்து பேக்கெட்டில் அடைச்சது தயவு செய்து வாங்காதீங்க. முதல் பார்த்திங்கன்னா அது ஆரோக்கியம், அதாவது தயாரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து அவங்க சுத்தமாக செய்வாங்களான்றது நம்மளுக்கு தெரியாது. இதில் எத்தனை பேருக்கு உடன்பாடு இருக்குது? Please comment.
Please put like, please subscribe. Hi. அதாவது நம்ம சாதாரணமாக அந்த பேக்கெட்டில் அடைச்ச மாவு வாங்குகிறோம் இல்லையா, அதில் வந்து முறையான அங்கீகாரம் பெற்று வந்து விற்பனை செய்யும் மாவா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கப்பட்ட தேதி, காலாவதி தேதி இதெல்லாம் வந்து இடம்பெற்று இருக்கணும். அதுவும் இல்லாமல் அடுத்து இது அங்கீ அங்கீகாரம் பெறாத தயாரிப்பு நிறுவனமாக இருந்தாலும் அதை நம்ம தவிர்க்கணும். சாதாரணமாக மாவு தயாரிக்கிறதுக்கு அரிசி, உளுந்து இல்லையா, இந்த இதுதான் தேவை. இதை நம்ம வீட்டில் இருக்கவங்க ஒரு அரை மணி நேரம் இதுக்கு நம்ம செலவு பண்ணோன்னா மிகவும் ஹெல்த்தியான சுகாதார முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். உங்களுடைய மேலான கருத்துக்கள் தயவுசெய்து உங்களுடைய கமெண்ட்ஸ் ப்ளீஸ். உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து சொல்லவும்.
முதல்ல அந்த இட்லி மாவு பேக்கெட்டில் அடைக்கிறதே வந்து மிகவும் ஒரு பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தக்கூடியது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பாக்கெட்டில் அடைச்ச உணவுகள் வந்து நிறைய கெடுதல்கள் தரக்கூடியது. அதுவும் புளித்த மாவு வந்து ஒரு பிளாஸ்டிக் பையில் அடைக்கும்போது நிறைய பின் விளைவுகள் வந்து ஏற்படும் இல்லையா? Yes or no plus first tell me. அதாவது இந்த பேக்கெட்டில் அடைச்சி வச்சுருக்க மாவு இது வந்து பல வகை நோய்க்கு வந்து முதல் காரணமாக இருக்குது. நாம் இதை நினச்சா எப்படி தடுக்கலாம்? உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து நீங்கள் பதிவிடவும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த மாவை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையானதை வந்து அரைச்சி வச்சுருவாங்க இல்லையா? அதாவது நல்ல மாவு புளிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பாக்டீரியாக்கள் வந்து உருவாக்கும் இல்லையா? அது நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம் இருக்கும் அதில். ஆனால் ரொம்ப புளிச்சா அது நம்ம வயிற்றுக்கும் கெடுதல். ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே நம்ம வீட்டில் அரைக்கிற மாவே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆனால் கடைகளில் நாம் வாங்குகிற அந்த இட்லி மாவு எத்தனை நாளுக்கு முன்னாடி அரைச்சதுன்றது நம்மளுக்கு தெரியாது. அதில் பார்த்திங்கன்னா அந்த மாவு புளிச்சு நிறைய பாக்டீரியாக்கள் வந்து உருவாகி நிறைய தொந்தரவுகளை வந்து உண்டு பண்ணும். நம்ம வீட்டில் அரைக்கிற மாவே இரண்டு டு மூன்று நாட்களுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் டாக்டரோட ஒப்பீனியன். அதே போல் ஒரே ஒரு பாத்திரத்துலேயே வச்சு கண்டினியூவாக அதை பயன்படுத்தவும் கூடாது. அந்த மாவு அந்த பாத்திரத்தையும் மாற்றணும் அப்படின்றாங்க. இது இல்லாமல் நம்ம வெளியே வாங்குகிற அந்த மாவு அது வந்து பிளாஸ்டிக்கில் அடைக்கும்போது அதோட புளிப்புத்தன்மை வந்து அதிகரிக்கும் போது அதில் நிறைய நோய் வரத்துக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான். நான் ஆல்ரெடி நான் நிறைய விஷயங்கள், அதாவது இந்த அவேர்னஸ் வீடியோ ஆரம்பித்ததுலேருந்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான். சூடான பொருட்களை வாங்கிறது. அதுபோல் அந்த இட்லி மாவு வந்து பதப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான உப்பு, சர்க்கரை அதில் இதெல்லாம் பயன்படுத்துறதுனால வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு இது போல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் உருவாகும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட அலர்ஜி கூட வரலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் செரிமான பிரச்சனையும் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம வீட்டில் செய்கிற அந்த இட்லி மாவில் செய்கிற இட்லியோ தோசையோ நம் உடல் நலத்துக்கு கேடு கிடையாது. இதே நீங்கள் வெளியே வாங்கி சாப்பிட்ற அந்த இட்லி மாவில் செரிமான பிரச்சனை, வயிற்று வலி இதெல்லாம் ஏற்பட வாய் வாய்ப்பு அதிகம். புளிச்ச ஏப்பம் இதெல்லாம் வரலாம். அதனால் தயவுசெய்து வெளியே பாக்கெட் மாவு வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஹாய். பாக்கெட் மாவு பயன்படுத்தினாலும் என்னென்ன ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படிங்கிறத ப்ளீஸ் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள்.
அதாவது நம்ம வீட்டில் செய்கிற அந்த இட்லி மாவில் பார்த்திங்கன்னா பாக்டீரியாக்கள் உருவாகிறது நம் உடலுக்கு ஆரோக்கியம்தான். ஆனால் இதே மாவு வந்து நம்ம நிறைய புளிச்சு நம்ம பயன்படுத்தும் போது அது நம்மளுக்கு வந்து செரிமானத்தன்மை பிரச்சனையும் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இது போல் ஏற்படும். Hi Thambiraj, please tell your opinions. நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற அரைச்சி பயன்படுத்துகிற மாவை தான் பயன்படுத்துகிறீங்களா, இல்லை கடைகளில் வாங்குறீங்களா? தயவு செய்து இட்லி மாவாக இருக்கட்டும், தோசை மாவாக இருக்கட்டும், அதை வீட்டில் அரைச்சி தயவு செய்து பயன்படுத்துங்க. நிறைய வீட்டில் வந்து கிரைண்டர் வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா ஏதோ நானும் ஒரு வீட்டுக்கு ஒரு ஷோ பொருளை வாங்கி வைக்கணும்னு தான் வாங்கி வச்சுருக்காங்க. அதில் அரைக்கிறது கிடையாது. அதனால் தயவு செய்து வீட்டில் இட்லி மாவு வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு முறை கண்டிப்பாக நம்ம அரைக்கணும். ஒரு வாரத்துக்கு தேவையான இட்லி மாவு அரைக்கிறது, அதை பயன்படுத்தும் போது வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு எல்லாமே ஏற்படும். அதனால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டில் வந்து அரைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு இந்த கடையில் வாங்குகிற அந்த பாக்கெட் மாவை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து உடல் செரிமானத்திற்கு உகந்தது அல்ல, வயிற்றுப்போக்கு இதை ஏற்படும். அது இல்லாமல் சிலருக்கு தோல் பிரச்சனைகளையும் உண்டாக்கும். இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்?
சாதாரணமாக நம்ம வெளியே வாங்குகிற அந்த இட்லி மாவில் பார்த்திங்கன்னா சிலர் வந்து இந்த ஆமணக்கு விதை வந்து சேர்ப்பாங்க. அதே போல் ஆப்ப சோடா, ஈஸ்ட்டு, ஏன்னா சீக்கிரம் அதாவது பென்சாயில் அப்படின்ற விஷயங்கள்லாம் அதில் கலக்கப்படுது. ஸோ அப்போ தரமான தரம் குறைந்த அந்த விஷயங்கள்லாம் சேர்க்க போகுது வயிற்று வலி, செரிமான பிரச்சனை, வயிற்று எரிச்சல் இதெல்லாம் வந்து ஏற்படும். அதனால் தயவு செய்து வீட்டில் நம்ம அரைச்ச இட்லி மாவு பயன்படுத்துறது மிகவும் நல்லது. மாவை புளிக்க வச்சு நம்ம பயன்படுத்துறது வந்து நமக்கு நல்லது. அதில் இருக்க பாக்டீரியாக்கள். ஆனால் கடைகளில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அது புளிக்கணுன்றதுக்காக சேர்க்கப்படும் சில விஷயங்கள் ஈஸ்ட்டு, செயற்கையாக வந்து ஈஸ்டெல்லாம் பயன்படுத்தும் போது அதுவே வந்து கொஞ்சம் உட உடம்புக்கு கெடுதலாக போய் முடியும். அது இல்லாமல் நம்ம வெளியே பேக்கெட் மாவு வாங்கும்போது அது தரமற்ற பொருளாகவும் இருக்கலாம், தரமற்ற அரிசியாகவோ அல்லது பொருளாகவோ அது வந்து இருக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அரைச்ச மாவை வந்து பயன்படுத்துங்க. பாக்கெட்டில் அடைச்ச மாவு தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க.
அதாவது பேக்கெட்டில் அடைச்சி வச்சுருக்க அந்த மாவு சாப்பிடும்போது அது உடம்புக்கு கெடுதல். அது வந்து பார்த்திங்கன்னா அதில் அதிகப்படியான சர்க்கரையும் ரசாயன ரசாயனமுங்களும் வந்து கலக்கப்பட்டிருக்கு அதில். இப்போது அந்த கலப்படங்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரி அப்படின்னா, கடைகளில் விற்கப்படுற அந்த மாவில் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா? அதுக்காக வேண்டி அதில் சர்க்கரை மற்றும் சில கெமிக்கல் வந்து அது கலக்கிறாங்க. அது இல்லாமல் ஜீரண சக்தி வந்து குறைஞ்சிரும். இந்த மாவு சாப்பிட்றவங்களுக்கு வந்து புளிக்காத மாவை வந்து சரியாக புளிக்காது. அதுக்காக அது செயற்கையாக வந்து புளிக்க வைக்கிறதுக்கு சில விஷயங்களை சேர்க்கும்போது நம்மளுடைய ஜீரண மண்டலம் வந்து பாதிக்கப்படும். செரிமான கோளாறு வந்து கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்றாங்க. அது இல்லாமல் பாக்கெட்டில் வந்து காற்று வந்து புகாத வந்து புகாதவாறு அடை அடைச்சி வச்சுருப்பாங்க இல்லையா? அதனால் அந்த பாக்டீரியாக்கள் வந்து உருவாக வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நிறையா வந்து அந்த மாவுங்கள்லாம் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
இதை சாப்பிடும்போது வந்து எப்படி நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கலாமான்னா சத்தியமாக இருக்க முடியாது. அதை சாப்பிட்டு வயிற்று வலி, தலை சுத்தல், வாந்தி இது போல தான் கண்டிப்பாக ஏற்படும். இதுக்கு மாற்று வழியாக என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, வீட்லேயே நம்ம புதுசாக மாவு அரைச்சி வச்சு பயன்படுத்தணும். அன்றன்றைக்கு அன்றன்றைக்கு நம்ம அரைச்சி பயன்படுத்தலாம். அதோடு நம்ம கேழ்வரகு, ஓட்ஸ், கொள்ளு அது போன்ற தானியங்களை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம உடம்புக்கு சத்து தரக்கூடியது. இது வந்து வெளியே வாங்கும் உணவில் வந்து சத்தியமாக இது இருக்காது. ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, please don't use packet batter. இந்த பேட்டர் வந்து பேக்கெட்டில் அடைச்சி வச்சு அதை அரைச்சி எத்தனை நாள் ஆச்சோ அந்த உணவை தயவு அந்த மாவை தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. நன்றி.